தாரா எங்கடி இங்கே வந்துட்டீங்க? எங்கே தண்ணி கட்டுறது?
அப்படியே சுற்றுவாங்க.
அதான் தாய், நம்ம எங்கே இருக்கிறோமோ அங்கே ஓடி வந்துடுறது.
ம்
தாரா அந்த பக்கம் ஒருத்தி இருக்கா பாருங்க,
ஆமாம்,
அதனால தான் அப்படியே வராங்க. தாரா ஏன் அந்த பக்கம் போயிட்டீங்க? இந்த பக்கம் ஆ இந்த கேட்டுக்கு அந்த பக்கம் தான் இருக்கிறா.
கேட்டுக்கு அந்த பக்கமா
இந்தா போகிறா பாருங்க.
போட்டு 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 விடு. இவங்க அப்படி போடுவாங்க, அப்படியே போவாங்க விட்டுரு.
ஆ அதான் அதான் போங்க போங்க போங்க. நமக்கு தண்ணி கட்டுறது தெரிஞ்சுக்கிட்டு ஓடி வந்துட்டாங்க.
ம் இல்லைன்னா மேலே வருவாங்க.
அதான் எங்கே தண்ணி கட்டுறாங்களோ அங்கே போய் பாதுகாப்பு, பாதுகாப்புனா பாதுகாப்பு. எங்கே மீன் போகிறீங்க
பேசிட்டே இருக்காங்க அவங்ககிட்ட, தாராக்கிட்ட.
தாரா? சரி வாங்க வாங்க, இங்கே தான் இருக்கிற வாங்க. செல்ல குட்டிங்கடி நீங்கள்.